ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து 7வது சாப்டர், தெய்வங்களால் சாத்தியமாகுமா? வாங்க கேட்கலாம். தெய்வங்களால் சாத்தியமாகுமா? நமது பிரார்த்தனைகளை பற்றியும் இறைவன் அதற்கு அருள் புரிவதை பற்றியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். நமது பிரார்த்தனைகளுக்கு இறைவன் செவி சாய்ப்பது உண்டா? அப்படி நிகழ்ந்திருக்கிறதா? பிரார்த்தனையின் காரணமாக எத்தனையோ அற்புதங்கள் நிகழ்ந்ததாகவும் தங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்து விட்டதாகவும் பலர் கூறுகின்றனர். அவர்கள் கூற்று பொய்யானவை அல்ல. அவர்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களையே கூறுகின்றனர். அவை அற்புதங்களாக பேசப்படுகின்றன. ஏனெனில் அவையாவும் தினசரி நிகழ்ந்திடும் சர்வ சாதாரணமான நிகழ்வுகள் அல்ல. அது சம்பந்தமாக நாம் கணக்கு எடுத்துக்கொண்டோமானால் அப்படி நமது பிரார்த்தனை நிறைவேறியது என்று அமைவது வெறும் 1% மட்டுமே உள்ளது. 99% நிறைவேறாமல் போய்விடுகின்றது. ஒவ்வொருவரும் பலவிதமான கோரிக்கைகளை வைத்திருக்கும் போது அவற்றில் ஏதாவது ஒன்று நிறைவேறி விடலாம். அது தற்செயலாக ஏற்பட்டதா, இறைவன் கருணையால் ஏற்பட்டதா என்று கூட அறுதியிட்டு கூறிவிட முடியாது. எங்கேயோ ஒன்றுதான் மிக அபூர்வமாக தற்செயலாக இது நடந்திருக்க முடியாது, இறை சக்தியின் உதவி இல்லாமல் இது நடந்திருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவில் நடந்துள்ளது. சரி, அந்த அபூர்வமான ஒரு நிகழ்வையே எடுத்துக்கொள்வோம். நமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து இறைவனுடைய அருளினால் மட்டுமே மீண்டு விடுவதாக வைத்துக்கொள்வோம். நமது முயற்சிகள் உதவி செய்யவில்லை. நமது ஜாதக ஜோதிடங்கள் கூட நம்மை கைவிட்டு விடுகின்றன. நமக்கு தீர்வே கிடையாது என்று ஜாதக ஜோதிடங்களும் கூட கூறிவிட்ட நிலையில் நமது பிரார்த்தனையின் மூலம் இறை அருளால் நமக்கு வேண்டிய தீர்வு கிடைத்து விடுவதாக வைத்துக்கொள்வோம். இது எப்படி சாத்தியம்? நமக்கு விதிக்கப்பட்டவைகளையும் மீறி இது எப்படி நடந்து விடுகிறது? நம்முடைய பிரார்த்தனையை கேட்டு இறைவன் மயங்கிவிட்டாரா? அவர் தனது விருப்பத்துக்கு ஏற்ற வகையில் விதிமுறைகளையும் மீறி பிராரப்த கர்மாவையும் மீறி நமக்கு உதவி செய்து விடுகிறாரா? தன்னை பிரார்த்தித்து தன்னை மகிழ்வித்தவனை தானும் மகிழ்விக்க வேண்டும் என்று கருதி விதிமுறைகளையும் மீறி நமக்கு உதவி செய்து விடுகிறாரா? அப்படி அவர் செய்வாரேயானால் அவரும் அல்லவா குற்றவாளி ஆகிவிடுவார். அவருடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை காட்டுவாரேயானால் அவரும் ஒரு சராசரி மனிதராக அல்லவா போய்விடுவார். அப்படி விதியை மீறி செயல்படுவதற்கு அவர் என்னதான் நியாயத்தை கூறப்போகிறார்? இந்த நிலையில்தான் பிராரப்தத்தை கடந்த செயல் என்றால் என்ன என்பதை பார்க்க வேண்டிய நிலையில் உள்ளோம். பிராரப்த கர்மா என்பது நாம் இந்த பிறவியில் அனுபவித்து முடிப்பதற்காக எடுத்துக்கொண்டு வந்த கர்மா. அதன்படிதான் நம்முடைய இந்த பிறவி அமைந்துள்ளது. அந்த பிராரப்த கர்மா என்பது நம்முடைய மொத்த கர்மாவான சஞ்சித கர்மாவிலிருந்து எடுத்துக்கொண்டு வரப்பட்ட ஒரு சிறிய பகுதி மட்டுமே.
நம்முடைய சஞ்சித கர்மாதான் நம்முடைய மொத்த கர்மா. அந்த மொத்த கர்மாவும் இறைவனால் ஏற்படுத்தப்பட்டவை அல்ல. அவையாவும் நம்முடைய செயல்களால் ஏற்படுத்தப்பட்ட தொகுப்பே ஆகும். நாம் செய்த நல்வினை மற்றும் தீவினைகளால் நாமாகவே ஏற்படுத்தி வைத்த தொகுப்பே ஆகும். நம்முடைய சஞ்சித கர்மாவுக்கு இறைவனோ வேறு எவருமோ பொறுப்பல்ல, நாம் மட்டுமே பொறுப்பு. அவை அனைத்தும் நம்முடைய சொந்த சேமிப்பு மட்டுமே. நாம் பிராரப்தத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டு பிறவி எடுத்துள்ளோம். பிராரப்தத்தை மட்டுமே அனுபவித்து வருகிறோம். அந்த பிராரப்தப்படியே அனைத்தும் நடந்து வரும்போது அதனையும் மீறி நம்மை நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றும்படி இறைவனிடம் வேண்டுகிறோம். நம்முடைய பிராரப்தம் கூட நம்மை காப்பாற்ற முடியாமல் நம்மை கைவிட்டு விட்டது. இந்நிலையில் இறைவனுடைய கருணையினால் அற்புதம் நிகழுகின்றது. பிராரப்தத்தையும் மீறி நாம் காப்பாற்றப்பட்டு விடுகிறோம். இது எப்படி நிகழுகின்றது? இறைவன் இங்கு எப்படி இதனை செய்ய முடிகிறது? நாரதரை பற்றி பல கதைகள் கூறப்படுகின்றன. அவற்றுள் ஒரு கதை இவ்வாறு கூறப்படுகிறது. எல்லா மகரிஷிகளுக்கும் பக்தர்கள் இருப்பது போல் நாரதருக்கும் ஒரு பக்தர் இருந்தார். அந்த பக்தரை திருப்திப்படுத்துவதற்காக நாரதர் ஒருமுறை அந்த பக்தர் வீட்டுக்கு விஜயம் செய்தார். அந்த பக்தரும் மகிழ்ச்சியடைந்து அவரை உபசரித்தார். ஆனால் அவர் ஓர் ஏழை. ஒரு பால் மாட்டை மட்டும் வைத்து கஷ்ட ஜீவனம் நடத்தி வந்தார். பாலை விற்று அதில் கிடைக்கும் சொற்ப வருவாயில் வாழ்ந்து வந்தாலும் அவரால் முடிந்த வகையில் நாரதரை சிறப்பாகவே உபசரித்தார். அவருடைய உபசரிப்பில் நாரதரும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அந்த பக்தருக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தார். அவர் தனது ஞான திருஷ்டியின் மூலமாக அந்த பக்தரின் பிராரப்த கர்மா எப்படி இருக்கிறது என பார்த்தார். அந்த பக்தர் ஒரு பால்மாட்டை வைத்துதான் வாழ்ந்தாக வேண்டும் என்ற தலைவிதி பிராரப்த கர்மா அவருக்கு அமைக்கப்பட்டிருந்தது. அவருக்கு வசதியான வாழ்க்கையை அமைத்து கொடுக்க நாரதர் விரும்பினார். அதை ஒரு வேண்டுகோளாக பிரம்மாவிடம் வைத்தார். ஆனால் பிரம்மா கைவிரித்து விட்டார். அவன் தலையில் அவ்வாறு எழுதப்பட்டு விட்டது, அதை மாற்ற முடியாது என்று கூறிவிட்டார். வேறு ஏதாவது வழி இருக்கிறதா பாருங்கள் என்ற நாரதரின் கோரிக்கையையும் பிரம்மா நிராகரித்து விட்டார். அவனுக்காக மாற்ற வேண்டாம், எனக்காகவாவது அவனுடைய தலையெழுத்தை மாற்றி அமையுங்கள் என்று நாரதர் கூறி பார்த்தார். எவருக்காகவும் நான் எழுதியதை மாற்ற முடியாது என்று பிரம்மா பிடிவாதமாக கூறிவிட்டார். நாரதர் அதற்கு மேலும் பிரம்மாவை தொந்தரவு செய்யவில்லை, கோபம் கொள்ளவும் இல்லை. புன்னகை புரிந்தவாறே அங்கிருந்து வெளியேறிவிட்டார். தனது பக்தரை அடைந்த நாரதர், நான் சொல்வதை கேட்டு அதன்படி நடந்து கொள்வாயா? அதை எனது பாக்கியமாக கருதுகிறேன் சுவாமி. சரி, மாட்டையும் கன்றையும் ஓட்டிக்கொண்டு என் பின்னால் வா. இருவரும் மாட்டை கொண்டு சென்று சந்தையில் விற்றுவிட்டார்கள். பக்தருக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் அவர் நாரதரிடம் கேள்வி கேட்க பயந்தார். நாரதர் அவரிடம் கேட்டார், பாலை விற்பதன் மூலம் உனக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு கிடைக்கும்?
200 ரூபாய் கிடைக்கும். அதை வைத்துதான் எனது மனைவி மக்களையும் தாய் தந்தையையும் இந்த மாட்டையும் பராமரிக்க வேண்டும். இப்போது உனக்கு எவ்வளவு கிடைத்துள்ளது? மாட்டை 7000 ரூபாய்க்கு விற்றுள்ளோம். இதை நீ தாராளமாக செலவு செய்து கொள்ளலாம். பக்தருக்கு தலை சுற்றியது. மாட்டை விற்று இன்று செலவு செய்து விட்டால் நாளையிலிருந்து பிழைப்பதற்கு என்ன வழி? நாரதர் அவரை கடைக்கு கூட்டி சென்று வீட்டிலுள்ள அனைவருக்கும் தேவையான பொருட்களை எல்லாம் வாங்க செய்தார். நல்ல உணவு தயார் செய்து சாப்பிட்டனர். நாரதரும் அவருடனேயே தங்கிவிட்டார். மறுநாள் செலவுக்கு என்ன செய்வது என்ற சிந்தனையில் பக்தருக்கு இரவு முழுவதும் சரியான தூக்கம் இல்லை. காலையில் எழுந்து பார்த்தால் பக்தருடைய மாட்டுத் தொழுவத்தில் புதிதாக ஒரு பசுவும் கன்றும் கட்டப்பட்டிருந்தன. அன்றும் அதே கதைதான். மாட்டை சந்தையில் விற்று தாராளமாக செலவு செய்தார்கள். மறுநாள் காலையில் மாட்டுத் தொழுவத்தில் புதிதாக கன்றும் பசுவும் இருந்தன. இதே கதை 10 நாட்களாக தொடர்ந்து நடந்தது. 11வது நாள் பிரம்மதேவன் நாரதரை தேடி ஓடி வந்தார். உன்னுடைய விளையாட்டை இத்தோடு நிறுத்தி கொள்ளப்பா. தினமும் புதிது புதிதாக மாட்டை ஓட்டிக்கொண்டு வர என்னால் முடியவில்லை. உனது பக்தனுக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து விடுகிறேன். என்னை விட்டுவிடு என்று அவர் நாரதரிடம் கெஞ்ச ஆரம்பித்து விட்டார். இப்படி அதிரடியாக பிராரப்த கர்மாவிலிருந்து விடுபட வேண்டுமா? நான் வழக்கறிஞராக பணியாற்றிய போது ஒரு துயரமான வழக்கை சந்திக்க நேர்ந்தது. இளம் வயதுள்ள ஒரு தாய், அவளுக்கு 2 பெண் குழந்தைகள். கணவன் அவளை கைவிட்டுவிட்டு ஓடிவிட்டான். இவள் கஷ்ட ஜீவனம் நடத்தி வந்தாள். வாழ்வதில் வெறுப்படைந்தாள். குழந்தைகளை கொன்றுவிட்டு தானும் தற்கொலை செய்வதென முடிவெடுத்தாள். ஊருக்கு வெளியே இருக்கும் கிணற்றுக்கு 2 குழந்தைகளையும் அழைத்து சென்றாள். முதலில் பெரிய குழந்தையை கிணற்றினுள் தூக்கி போட்டாள். இரண்டாவதாக சிறிய குழந்தையை தூக்கி போட முயற்சி செய்தாள். தாயினுடைய விபரீதமான செயலை பார்த்து கலவரமடைந்த இரண்டாவது குழந்தை அவளிடமிருந்து தப்பியோடிவிட்டது. தப்பியோடிய குழந்தையை கொல்லாமல் தான் மட்டும் எப்படி கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொள்வது? முதல் குழந்தை மட்டும் இறந்துவிட்டது. இவள் மீது கொலை குற்றம் சுமத்தப்பட்டு ஜெயிலில் அடைக்கப்பட்டாள். இரண்டாவது குழந்தையும் அவள் ஆதரவிலேயே இருந்ததால் அந்த குழந்தையையும் இவளுடனேயே ஜெயிலில் அடைத்தார்கள். அவள் ஜெயிலில் இருக்கும் போதே ஒரு வருட காலத்துக்குள் வழக்கு விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி அவள் குற்றவாளி என முடிவு செய்தார். ஆனால் என்ன தீர்ப்பு சொல்லுவது? மேலும் அவளை பல வருடங்களுக்கு ஜெயிலில் அடைத்தால் இரண்டாவது குழந்தையின் கதி? அவள் அதுவரை ஜெயிலில் இருந்த நாட்களையே தண்டனையாக அறிவித்து அவளையும் குழந்தையையும் நீதிபதி விடுதலை செய்தார். இப்படி நமது பிரார்த்தனையில் நியாயம் இருக்கும் நிலையில் நம்முடைய சூழ்நிலை ஒரு விதிவிலக்காக கருதப்பட்டு நம்முடைய பிராரப்தம் சற்று மாற்றியமைக்கப்படுகிறது. நம்முடைய பிரார்த்தனையில் நியாயம் இருக்கும் நிலையில் இறைவன் நம்முடைய சஞ்சித கர்மாவில் எஞ்சியிருக்கும் சில நன்மையான அம்சங்களை எடுத்து நமக்கு கொடுத்து விடுகிறார். நம்மை காப்பாற்ற தகுந்த அம்சம் நம்முடைய சஞ்சித கர்மாவிலும் கூட இடம்பெறாத நிலையில் இறைவனால் கூட நமக்கு உதவ முடியாது.
அவரும் நம்மோடு சேர்ந்து நமக்காக வருத்தப்பட்டு கொள்ளலாம். அவ்வளவுதான் அவரால் முடியும். இதனால்தான் பல சந்தர்ப்பங்களில் பிராரப்தத்தையும் மீறிய பலனை இறைவனால் கொடுக்க முடிந்து விடுகின்றது. ஜாதக ஜோதிடங்களின் கூற்றும் முடிவுகளும் நமது பிரார்த்தனையினால் பொய்யாக்கப்பட்டு விடுகின்றன. அப்படியானால் எல்லோரும் இறைவனை வணங்கி விதியை மாற்றியமைத்துக் கொள்ளுங்கள் என்பதை நாம் கூற வருகிறோமா? விதியை மதியால் வெல்வது என்பது இதுதானா? அப்படியானால் விதியை வெல்ல விரும்புபவர்கள் அனைவரும் இறைவனை வழிபட்டால்தான் முடியுமா? நம்முடைய முடிவை நாத்திகர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? எத்தனையோ மதங்களும் எத்தனையோ விதமான பிரார்த்தனை முறைகளும் சம்பிரதாயங்களும் உள்ளன. நம்முடைய கருத்துகளுக்கும் அவர்களுடைய கருத்துக்கள் மற்றும் சம்பிரதாயங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. நாம் கூறும் கர்மாக்களையே அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பிறவி கொள்கைகளை கூட எல்லா மதங்களும் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்படியானால் அனைவருக்கும் பொதுவான பொது உண்மை என்பது என்ன? இதுதான் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து 7வது சாப்டர் தெய்வங்களால் சாத்தியமாகுமா இதோடு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த சாப்டரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.